நல்ல கைகள் ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. நம்மேல் வருகிற தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த மாலை வேளையில் எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் எம்மாத்திரம் அப்பா, எங்களை மீட்டு கொண்டுவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், நீங்கள் மீட்டு கொள்வதற்கு நாங்கள் எம்மாத்திரம், நீர் ரட்சிப்பதற்கு எங்களை ரட்சிப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம் அப்பா, ஓ நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. சொல்லுங்க, நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. ஓ ஜீசஸ், நாங்கள் எம்மாத்திரம். ஓ ரபானா ஷதரியா தரபா. சொல்லுங்க, நான் எம்மாத்திரம் அப்பா. பாவி என்று எங்களை தள்ளிடாமல் அப்பா பிதாவேன்னு கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தீரே. மீட்பை கொடுத்தீரப்பா, ரட்சிப்பை கொடுத்தீரே. ஓ எங்களை நேசித்தவரே, எங்களை கரம் நீட்டி தூக்கி எடுத்தவரே, நல்ல கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை எண்ணி பாருங்க. அவர் மாத்திரம் நமக்காக மரிக்காவிட்டால், அவர் மாத்திரம் நமக்காக மரிக்காமல் இருந்திருப்பாரானால், பிதா தம் ஒரே பேரான குமாரனை நமக்காக அனுப்பினதினால்தான் இன்னைக்கு நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ஏரே மானாசியாந்தரமா மா பாவியம் என்னை நினைக்க மன்னானே நான் எம்மாத்திரமையா. மா பாவியம் என்னை நினைக்க மன்னானே நான் எம்மாத்திரமையா. தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின அன்பை துதிப்பே. தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். எல்லாரும் சொல்லலாமா? மா பாவியம் என்னை நினைக்க மன்னானே நான் எம்மாத்திரமையா. சொல்லலாமா? மா பாவியம் என்னை நினைக்க மன்னானே நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனா, என்னை மாற்றின அன்பை துதிப்பே. தேவதூதரிலும் மகிபனா, என்னை மாற்றின அன்பை துதிப்பே. தேவதூதரிலும் மகிபனா, என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். உங்க சத்தம் மாத்திரம் உயர்த்தி. மாபாவியம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, மாபாவியம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனா, என்னை மாற்றின அன்பை துதிப்பே. தேவதூதரிலும் மகிபனா, என்னை மாற்றின அன்பை துதிப்பே. ஹல்லேலூயா. வேதத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எட்டாம் சங்கீதத்துக்கு வேதத்தை திருப்பலாம். பக்கத்துல பைபிள் இருக்குன்னா வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் எட்டு மூன்று நான்கு ஐந்து வசனங்களை. தாவீதின் சங்கீதம் எட்டாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, உமது விரல்களின் கிரியைகளை, உம்முடைய விரல் வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன், அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூடுகிறீர். ஹல்லேலூயா. கனத்தினாலும் மகிமையினாலும் அவனை முடிசூட்டினீர். நல்ல கைகளை உயர்த்தி தாவீது எவ்வளவு அழகாய் சொல்றார் பாருங்க.
ஆண்டவர் உண்டு பண்ணின வானங்களையும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் பார்க்கும்போது ஆண்டவரே மனுஷகுமாரனை நினைப்பதற்கு அவன் எம்மாத்திரம், அவனை விசாரிப்பதற்கு எம்மாத்திரம். தாவீது சொல்றாரு, ஆண்டவரே பிரமிக்கத்தக்க பயங்கரமான காரியங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறீங்கப்பா. நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரனையும் பார்க்கும்போது மனுஷன் எம்மாத்திரம், மனுஷன் எம்மாத்திரம், மனுஷனை நீ நினைக்கிறீரே, அவனை விசாரிக்கிறீரே. வேதத்தில் ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் விசாரிக்கிற தேவன், அவர் நினைக்கிற தேவன், நம் நினைவாயிருக்கிற தேவன். சங்கீதத்திலே வாசிக்கும் போது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறாராம். ஒன்று பேதுருவை வாசிக்கும் போது அவர் விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்துடுங்க பேதுரு சொல்லுகிறார். அவர் விசாரிக்கிற தேவன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆகாருடைய சம்பவத்தை வாசிக்கும் போது ஆகாருடைய வாழ்க்கையில துரத்தப்பட்ட ஒரு அனுபவம், கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் ஆகாரை விசாரிக்கிறார். அலை ஆகார் அலைந்து கொண்டிருக்கும் போது, வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் போது ஆகாரை ஆண்டவர் விசாரிக்கிறார், கர்த்தர் விசாரிக்கிறார். ஆகாரே, உனக்கு சம்பவித்தது என்ன? நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பெரிய தேவனாய் இருந்தும் ஆண்டவர் மனுஷனை நினைக்கிறார், மனுஷனை விசாரிக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லாமல் அவர் தம்முடைய மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினாராம். ஹல்லேலூயா. உங்கள் மேல என் மேல தேவனுடைய மகிமை இருக்கு, கனத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவர் நமக்கு இருக்கிறார். நம்மை ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நினைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஒருவேளை மனுஷன் மறந்திருக்கலாம், மனுஷன் மறந்திருக்கலாம், நீங்க நம்பினவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். இன்னைக்கு சூழ்நிலைகளை பார்க்கும்போது வனாந்திரத்தை போல இருக்கலாம், விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். தாவீது சொன்னது போல சொல்லுங்க, நான் எம்மாத்திரப்பா. தாவீது சொன்ன எம்மாத்திரம் ஆண்டவரே, எம்மாத்திரம், எம்மாத்திரம். ஹல்லேலூயா. நல்ல கையை உயர்த்தி, ஆண்டவரே என்னை நினைக்கிறீரே, நான் எம்மாத்திரம் அப்பா, நான் ஒரு பாவி அப்பா, கிருபையா எங்களை ரட்சித்தீரே. மனுஷர்கள் எல்லாம் எங்களை புறக்கணித்தார்கள், ஆனால் நீர் எங்களை மீட்டுக் கொண்டீரே, நீர் எங்களை மீட்டுக் கொண்டீரே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பார்வையில நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம். மனுஷர்கள் நம்மை தள்ளலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வையில நாம் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம், விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம்.
உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை அறிந்தவர். மனுஷங்க மறந்து போகலாம், ஆண்டவர் ஒரு நாளும் மறந்து போக மாட்டார். ஒரு நாளும் மறந்து போக மாட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் விட்டு நீங்க விலகி போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட தான் பேசுறாரு. நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அவர் ஏற்றுக்கொள்வார். ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னா போதும், ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க சொல்லி பாருங்க. ஆண்டவர் திரும்ப அந்த அன்பை கொடுக்க. ஆண்டவர் தான், ஆண்டவர் அன்பை விட்டு நம்ம தான் விலகி போறோமே தவிர ஆண்டவர் ஒரு நாளும் நம்ம விட்டு விலகி போகிறது கிடையாது. இந்த உலகத்துல உலகத்தின் காரியங்களிலே நாம தான் ஆண்டவர் விட்டு ஓடிடுறோம். சூழ்நிலைகளை பார்த்து ஓடிடுறோம். விசுவாசம் குன்றி போகுது, நம்பிக்கை அற்று போகிறோம். ஆண்டவர் விட்டு நம்ம தான் விலகி போறோம். ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகி போகிறவர் அல்ல. நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஏமாத்திரப்பா. யோசித்து பாருங்களேன். தாவீது அப்படியே யோசித்து பார்க்கிறாரு, வானங்களை பார்க்கிறார், நட்சத்திரங்களை பார்க்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சொல்ல, நான் ஏமாத்திரப்பா, நான் ஏமாத்திரம். நல்ல கைகளை உயர்த்தி, நான் ஏமாத்திரம் ஆண்டவரே, நான் ஏமாத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறீங்களா? நாம் உயிரோடு இருக்கிறது ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறதுனால தான், ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறதுனால தான். எத்தனையோ நெருக்கங்கள் வந்துச்சு, எத்தனையோ கடன்கள், போராட்டங்கள், மனபாரங்கள் வந்தது, வியாதிகள் வந்தது. நாம் மடிந்து போகாமல் அவர் நம் காத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார், எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நான் எம்மாத்திரம் அப்பா, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம். நீ நினைப்பதற்கு நான் எம்மாத்திரம். நீர் என்னுடைய பிள்ளையா என்னை மாற்றினதற்கு நான் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. மாபாவியம் என்னை நினைக்க மன்னான நான் எம்மாத்திரமையா. மாபாவியம் என்னை நினைக்க மன்னான நான் எம்மாத்திரமையா. தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின
அன்பை துதிப்பேன்.
தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். மா பாவியாம் மா பாவியாம் என்னை நினைக்க சொல்லுங்க,
மண்ணான நான் எம்மாத்திரமையா,
நானே மாத்திரோ நான் பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனா என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பரே ராஜனுக்கே ஆவியான
தேவனுக்கே.
அன்பரே அன்பரே சுராஜனுக்கே ஆவியான தேவனுக்கே. ஹல்லேலூயா. தாவீது ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இதுல வாசிக்கும் போது தாவீது சொல்லுகிறார், நானும் என் வீடும் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. தாவீதுக்குள்ள ஒரு தாழ்மை, எப்போதும் தாழ்மை, ஆண்டவருக்கு முன்பாக ஒரு தாழ்மை. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். தாவீதுக்குள்ள எப்போதும் பார்க்கும்போது ஒரு தாழ்மையின் குணம், தாழ்மையின் குணம். எவ்வளவோ உயர்வுகளை தாவீது பெற்றிருந்தோம். தாவீது சொல்லுகிறார், நானும் என் வீடும் எம்மாத்திரம். இதுவரைக்கும் என்னை நடத்தின எபினேசர் இனிமேலும் நம்மை நடத்துவார். நல்ல கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நானும் என் வீடு எம்மாத்திரம், நானும் என் குடும்பமும் எம்மாத்திரம். இவ்வளவு ஆச்சரியமாய் நடத்தி வந்தீங்களப்பா, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம்.
இந்த ஆசீர்வாதத்துக்கெல்லாம் நான் எம்மாத்திரம். நீர் கொடுத்த உயர்வுகளுக்கெல்லாம் நான் எம்மாத்திரம். நீர் கொடுத்த மேன்மைகளுக்கெல்லாம் நாங்கள் எம்மாத்திரம். நீர் கொடுத்த ஞானத்திற்கு நாங்கள் எம்மாத்திரம். நீர் கொடுத்த தாலந்துக்கு நாங்கள் எம்மாத்திரம். நான் எம்மாத்திரம். ஓ ரபானாதியாந்தரபா, இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். மீண்டுமாய் சொல்லலாமா? இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம், நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம், நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம்
உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
இதுவரை இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். சொல்லுங்க, இதுவரை என்னை நீ சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம், நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்,
உம் கரத்தின் ஈவு,
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம், நான் கண்ட
நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்
உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம். சொல்லுங்க, இதுவரை இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். சொல்லுங்க, இதுவரை இதுவரை என்னை நீ சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம்,
குடும்பம் எம்மாத்திரம்.
ஏன் என்னை தெரிந்து கொண்டீ, ஏன் என்னை தெரிந்து கொண்டீ தெரியவில்லை. ஏன் என்னை உயர்த்தினீ புரியவில்லை. ஏன் என்னை தெரிந்து கொண்டீ
தெரியவில்லை.
ஏன் என்னை உயர்த்தி நீ?
புரியவில்லை.
ஆடுகள் ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தே, ஆடுகளின் பின்னே அலைந்து திரிந்தே, அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ, அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நானும் மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம், நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்,
உம் கரத்தின் ஈவு,
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம்,
நீர் ஈந்தும் தயவு,
நான் கண்ட நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்,
உம் கரத்தின் ஈவு,
ஓ நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம். நல்ல கைகளை உயர்த்தி நான் கண்ட மேன்மையெல்லாம், நான் கண்ட மேன்மைகள். ஆண்டவர் உங்களை உயர்த்தி இருக்கிறாரு, எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறாரு.
உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம்
உங்களை நம்பித்தானே ஆண்டவர் பதவிகளை கொடுத்தார், உயர்வை கொடுத்தாரு.
நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
சொல்லுங்க, எல்லாம் உங்க கிருபப்பா, நானே மாத்திரம். நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறாரு, பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, கடன் இல்லாத வாழ்வை கொடுத்திருக்கிறாரு, சமாதானத்தை கொடுத்திருக்கிறாரு.
நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
சொல்லுங்க, நான் ஏமாத்திரம் அப்பா, நான் ஏமாத்திரம் அப்பா. பகைத்தவர்கள் முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்தீரே, என் தலையை உயர்த்தி வைத்தீரே, நன்றி அப்பா.
நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
நானே மாத்திரம், நானே மாத்திரம், நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்.
உம் கரத்தின் ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு.
தகுதி இல்லப்பா, தகுதி இல்லப்பா, உம்முடைய தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்,
உம் கரத்தின் ஈவு,
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம், நான் கண்ட மேன்மைகள், நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்,
நீர் ஈந்தும் தயவு. உம் கரத்தின் ஈவு,
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.
இதுவரை என்னை நீ சுமப்பதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி சொல்ல முடியும்னா எம்மாத்திரப்பா. அநேக நேரத்தில் நாம் நினைப்பது உண்டு, என்னோட திறமையினாலதான் இந்த மேன்மை, என்னுடைய திறமையினாலதான் இந்த உயர்வு, என்னுடைய ஞானத்தினாலதான் இந்த உயர்வு, என்னுடைய கையின் பிரயாசத்தினாலதான் இந்த உயர்வு நம்ம நினைக்கிறோமே. நமக்குள்ள அந்த தாட் வருதே. சொல்லுங்க, நான் எம்மாத்திரப்பா, நீர் என்னை ரட்சிப்பதற்கு நான் எம்மாத்திரம், என்னில் என்ன மேன்மை கண்டீர் ஆண்டவரே, நீர் என்னில் நன்மை கண்டீரப்பா. இந்த உயர்வுகளுக்கு எத்தனையோ நேரங்களில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறத நம்ம செய்யலையே, ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த ஜெப ஜெபம் இல்லையே, அந்த அர்ப்பணிப்பு நம்மிடத்தில் காணப்படலையே. அப்படி இருந்தும் இவ்வளவு உயர்த்தினாரே, இதுவரைக்கும் நம்மை நிர்மூலமாகாமல் நிற்க செய்திருக்கிறாரே. நாம் எம்மாத்திரம், நாம் எம்மாத்திரம், எதை ஆண்டவரே கண்டீர்? இன்னைக்கு மனுஷன் நமக்கு ஒரு உயர்வை கொடுப்பான் என்று சொன்னார், மனுஷன் ஒரு மேன்மையை கொடுப்பான் என்று சொன்னா தகுதியை பார்த்து தாங்க கொடுப்பாங்க, தகுதியை பார்த்து தான் உயர்வை கொடுப்பாங்க. இன்னைக்கு தகுதியை பார்த்து தான் ஆட்கள் நம்ம இடத்துல பழகு பழகுவாங்க. இன்னைக்கு செல்வங்கள் இருந்தா, ஆசீர்வாதங்கள் இருந்தா, பணம் இருந்தா மனுஷங்க தேடி ஓடி வருவாங்க. இதாகில ஒரு நன்மை நமக்குள்ள இருந்தா மாத்திரம்தான் மனுஷங்க நம்மோடு இருப்பாங்க. ஆனா எதையும் எதிர்பார்க்காம நம்மை நேசிக்கிறவர், நம் கரத்தை பிடித்து தூக்கி எடுத்தவர், மறுவாழ்வை கொடுத்தவர், பாவி என்று நம்மை கைவிடலையே. ஆண்டவருக்கு விரோதமாக எத்தனையோ நேரங்களிலே துரோகம் செய்த போதும் அவர் நம்மை தூக்கி விட்டாரே, தூக்கி விட்டாரே, கைவிடலையே, கைவிடலையே. நல்ல கைகளை உயர்த்தி நான் எம்மாத்திரப்பா, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் அப்பா. இவ்வளவு பெரிய வேலைக்கு ஆசீர்வாதங்களுக்கு நான் எம்மாத்திரம். ஓ ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் நீர் தந்த ஈவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் உம் ஈந்தும் தயவு.
நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். சொல்லுங்க, இதுவரை
இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு
நான் எம்மாத்திரம்.
மாத்திரம், குடும்பம் எம்மாத்திரம்.
இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம்,
வாழ்க்கை எம்மாத்திரம்.
என் இதுவரை என்னை
நீ சுமந்ததற்கு எம்மாத்திரம், குடும்பம் எம்மாத்திரம்.
நான் எம்மாத்திரம்.